நான் ஒரு நல்ல சிந்தனையாளர், தொலைநோக்கு பார்வை கொண்டவர் என்று இப்பொழுதும் நான் நம்புகிறேன். ஆனால் ஒரு தமிழ் பேசுகின்ற மக்கள் எங்கெல்லாம் உலகமெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தன்னுடைய வேண்டிய தலைவராக, இஷ்ட தெய்வமாக வணங்கக்கூடிய புரட்சி தலைவரை அவர் இப்படி விமர்சனம் செய்திருக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால், புரட்சித் தலைவர் அவர்கள் அரசியலில் வந்து முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பதற்காக தான் நடித்து உழைத்து சம்பாதித்த அந்த பணத்தில் சென்னையிலே மழையிலே நனைந்து ரிக்ஷா வண்டி ஓட்டி ஓடிக்கொண்டிருக்கின்ற ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு மழையில் நனையக்கூடாது என்பதற்காக ரெயின் கோட்டை வழங்கிய கொடை வள்ளல் அவர்கள். யார் இல்லை என்று வந்தாலும் உடனடியாக கொடுக்கக்கூடிய எட்டாவது கொடை வள்ளல். அந்த வள்ளலை பற்றி பேசுவதற்கு சற்று சிந்தித்திருக்க வேண்டும். அவருடைய சிந்தனைகள் திரு ஸ்டாலின் மீது பாசத்தின் காரணமாக, திரு கருணாநிதியின் மீது பாசத்தின் காரணமாக இது போன்ற கருத்தை சொல்லுகிறார். தயவுசெய்து அவர் இது போன்ற கருத்தை தவிர்க்க வேண்டும் என்று நான் அவரை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தொகுதி.